ரொம்ப எப்படின்னா இது குழந்தைக்காக ஒரு முருகர்ன்றதுனால இங்க நல்லா நிறைவேறுது. குழந்தை இல்லைன்னா கண்டிப்பா இங்க வந்தாலே குழந்தை பிறக்கும்.
16 அடி பள்ளத்தில் இருந்தார்.
மனசுல ஏதாவது பிரச்சனையோட வந்தா இவர் பார்த்தா சரியாயிடும்.
கொஞ்சம்
ரெட்டம்பேடு வரைக்கும் பஸ் வருது.
வணக்கம் and welcome back to our channel மக்களே. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ முருகர் கோயில்னாலே சென்னை நேரில் இருக்கிற சிறுவாபுரி தான். நெக்ஸ்ட்டு சிறுவாபுரியை இந்த கோயில் மாறுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது.
இந்த போர்டே வந்து இப்போ தான் வச்சுருக்காங்க. ஸோ அருள்மிகு குமரஞ்சேரி கோயிலுக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ
இந்த கோயிலோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் குமரஞ்சேரி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் தான் இந்த அழகான முருகர் இருக்கார். இங்கே இருக்கிற இந்த முருகரோட பேர் குமாரசுவாமி. நிறைய பக்தர்களுக்கு வேண்டுதல் நிறைவேறினதாகவும் அதிக பேருக்கு குழந்தை வரம் கிடைத்ததாகவும் ரீசெண்ட் டேஸில் ரொம்ப பிரபலமாயிட்டிருக்கு இந்த ஒரு குமரஞ்சேரி குமாரசுவாமி கோயில்.
ராஜா போதி சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியகுமார சுவாமி மகாவம் கார்த்திகேயாய ஸ்ரீண்டிகஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாः சர்வஸ்யாஹாப்தி சர்வசுசிஷ்டே சர்வஜனாः போதி சர்வம் ஜெய் மகாவம் ஸ்ரீ குமாரசுவாமி மகாவம் சிவேன்.
மணிக்கு வருவோம், இல்லை சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு வருவோம்.
ஏதாவது
நடக்குது,
சக்தியால எங்களுக்கு கிடைச்சது. நாங்கள் வேண்டது நிறைவேறுச்சு.
நடக்குது.
ஏதாவது ஒரு இன்ஸ்டண்ட்டை ஷேர் பண்ண முடியுமா? இந்த சின்ன விஷயம் ஏதாவது.
ஒரு கடை ஒன்று வாடகை ஒன்றுன்னு ரொம்ப நாளாக 2 வருஷம் காலமாக வேண்டிக் கொண்டோம்.
ஓகே,
அது நல்லா சக்ஸஸாக டார்லிங்க்கு வாடகை விட்டுட்டோம்.
நல்லது.
ஒன்று ஒன்றா வந்து வேண்டுதல் இருக்குது, 2-3 வேண்டுதல் இருக்குது. அதான் கண்டினியூவாக வந்துக்கிறோம். கண்டினியூவாக நிறைவேற்றுவார் நமக்கு.
கண்டிப்பாக நடக்கும்.
மனசுல ஏதாவது பிரச்சனையோட வந்தா இவர் பார்த்தா சரியாயிடும்.
கொஞ்சம் நிவர்த்தனை ஆகுது.
மன பிரார்த்தனையும் நிறைவேறுது.
ஆ.
அருள்மிகு குமரஞ்சேரி கிராமம், பொன்னேரி வட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. சுவாமி பேர் குமாரசுவாமி.
குமாரசாமி.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏரிக்கரை ஓரம்.
ஆமாம்.
ஏரிக்கரை ஓரத்தில் சுவாமி வந்து 16 அடி பள்ளத்தில் இருந்தார். 2003க்கு முன்னாடி. 2003க்கு அப்புறம் தான் சாமி கும்பாபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணது. இந்த ஊர் கிராம மக்கள் பொதுமக்கள் சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணது.
ஓகே.
விசேஷமாக இருக்கு. சுவாமி வந்து 7 அடி உயரமாக.
7 அடி.
பாலாதித்ய சமப்பிரபம் ஸ்மிதமுகம் சம்பூர்ண சந்திரானனம் வாமே கிண்டி மதோரு பால் லட்சிதம் தக்ஷேக்ஷ மாலாபயம் தேகே ஹாடக ரத்ன பூஜ ஜுலிதம் சௌமாம்பராம்பரம் வந்தே குமார உகம் யதேஷ்டபலம் ஸ்ரீ பிம்ப சிஸ்டேஸ்வரம். அப்படின்னா இந்த பால ஆதித்யபுரம் இளஞ்சூரியன் ஒத்த திருமணியொற்ற முகத்தை கொண்டவர் நம்ம சுவாமி. வலது கையில ஜபமாலையும் இடது கையில கமண்டலத்தையும் வைத்திருப்பார். ஒரு வகை அபயமா, இன்னொரு கை ஊர்கஸ்தம்னா தொடரில் வச்சுருப்பார். அதான் வரவங்களுக்கு அருள் பாலிக்கிறார்.
ஆ.
இங்க என்ன விசேஷம்னா பிரம்மசாஸ்தா வடிவத்தில் இருக்கார். ஓம் என்ற பிரணவமுகத்துக்கு பொருள் அறியாம பிரம்மா வந்து சரளை பிடிச்சது ஆண்டார் ரூபத்துல இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இங்க வந்து அவர் வந்து அருள் புரிகிறார். நிறைய இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பேர் தொட்டில் கட்டு போவாங்க மரத்துல.
ஆ ஓகே ஓகே.
அப்புறம் கொஞ்சம் வெளியில பார்த்தா தெரியும்.
சரி ஓகே.
அது 6 வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாழைப்பழம், செவ்வரளி பூவு, நெய் தீபம், 7 நெய் தீபம், தேனு, தினைமாவு கொண்டு அபிஷேகம் செய்து அதை பிரசாதம் உட்கொண்டு வந்து மற்ற பிரசாதமாக மற்றவங்க கொடுத்து குழந்தை பாக்கியம் மிக சிறப்பாக கூடிய விரைவில் நடைபெறுகிறது.
ம் ம். ஓகே.
கண்கூடான காட்சி. நிறைய பேர் சொல்லிருக்காங்க. இப்போ கூட இன்னைக்கு வந்தாரு, இங்கே குழந்தை பிறந்துதான், இங்கே வந்து குழந்தை பிறந்துதான் சுவாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி பால்குட அபிஷேகம், சித்திரை கிருத்திகை வேல் தரித்து காவடி செலுத்துவாங்க.
ம். ஆ. ஆமாம் ஆமாம்.
அது வைகாசி விசாகம் சிறப்பான பண்ணி நடைபெறும்.
கோயில் சுற்றி நிறைய அந்த கற்கள்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க.
கற்கள் கோயில் சுற்றி கற்கள் எடுக்கிற காரணம் என்னன்னா, இது வந்து செவ்வாய்க்கு அதிபதி.
செவ்வாய்.
செவ்வாய் வந்து பூமிகாரகன்.
ஓகே.
பூமிகாரகன் இங்க வந்து நிறைய பேருக்கு வந்து வீடு இல்லை அப்படின்னு வந்து கல்லை அடுக்கி வச்சுட்டு போனா, நீ கூட ஒருத்தவங்க வந்து நாளைக்கு கடைக்கால் போட போறாங்க.
ம். வீடு கட்ட. ஆ.
வாசனாலு இங்க வந்து வேண்டிட்டு நாளைக்கு கடைக்கால் போட போறாங்க.
நல்லது நல்ல விஷயம்.
இப்பதான் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்க. அதனால வீடு வாசல், குழந்தை பாக்கியம் அது முக்கியமானது.
ம்.
கல்யாணம் அதுதான் சிறப்பான 6 வாரம் வரணும்.
6 6.
நம்பிக்கையோடு வந்து 6 வாரம் வந்து செவ்வாழைப்பழம் வச்சு நிவேத்தியம் பண்ணி அதை பிரசாதமாக கொடுத்தா நல்லா பேர். குமரன், இதுனா குமரனா இருக்காரு, குழந்தை வடிவத்தில் இருக்கிறதுனால குமரன் பேரு.
குமரன் சின்ன. ஓகே ஓகே.
அதான் குமரஞ்சேரி.
குமரன்.
குமரன் இந்த ஏரியில வந்து அமர்ந்து 1800 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆ ஆ. 1800 ஆண்டுகளா வந்து.
1800 தண்ணிக்குள்ளே இருந்தாரு. இந்த அளவு தண்ணி இருப்பாரு.
ஓகே.
மழை காலத்துல இந்த அளவு தண்ணி இருப்பாரு.
ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து.
பங்குனி மாசம் அப்பதான் பாதத்தை பார்க்கலாம் சுவாமிக்கு.
ஆ. Okay okay.
அப்போ வந்து இடுப்பதும் இறங்கி தான் பூஜையே பண்ணணும். எங்க தாத்தா பண்ணிருக்காங்க, மாமா பண்ணிருக்காங்க, நான் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
நாங்கள் 43 தலை பண்ணி வந்துட்டு இருக்கோம் நாங்கள்.
ஆ
அது அப்போ தான் ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டு அது கோவில் கட்டணும்னு சொல்லிட்டு நம்ம ஊர் மக்கள் வந்து வசூல் பண்ணி ஒருத்தர் எங்கள் பக்தர் ராஜன் ஒருத்தர் இருந்தார்.
ஓகே. ஆ,
அவர் வந்து வெளிநாடு போய் இதுக்கோசம் முருகருக்கு ஒரு பங்கு ஒதுக்கி வச்சிருவார்.
நல்லது.
அவரோட முயற்சி நடைபெற்று இப்போ கும்பாபிஷேகம் பண்ணாங்க 2003. அதை தொடர்ந்து இப்போ வந்து பக்தர் வந்து இப்போதான் நிறைய பேர் வராங்க.
2003.
2019 ரெண்டாவது கும்பாபிஷேகம் ஆச்சு.
இனிதான் கூப்பிட்டு வந்தாரு முத முறை. ஃபர்ஸ்ட் நான் தான் நான் பெரும்பேடுல இருந்து வர்றோம்.
நீங்கள் எங்கே வரீங்க சொல்லுங்க.
நாங்க பெரும்பேடு இருக்குல்ல, வள்ளி தேவன் கிடைக்கல, அங்க நான் கும்பிட்டு இருக்கிறோம்.
பெரும்பேடு முருகன் கோயில். ஆ, ஆமா ஆமா. ஆ,
நீ வந்து சொல்லு.
சொந்த ஊர் எங்களுக்கு பெரிய ஆர்மி.
அதாவது விவசாய நிலத்துல கிடைச்ச ஒரு முருகரா இருக்காரு.
ஆமா, அதே எங்க தாத்தா இருக்க சொல்ல, அவங்க வர சொல்ல, நோன சொல்ல, மூணு சில ஒன்னா கிடைச்சது.
ஆ, ஓகே ஓகே.
அது எந்த சாதாரண எல்லாம் கிடைச்சு. அதான் பெரிய விஷயங்க. வேற எங்கேயுமே 6 அடிக்கு முருகர் வள்ளி தேவன் இருக்க மாட்டார், அங்கதான் இருப்பார்.
ஆ ஆ. அது சரி.
மிச்செல்லாம் முருகர் தனியா தான் இருப்பார்.
அதாவது உங்களுக்கு
மற்ற முருகர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பீடத்து மேலே இருப்பார். இவர் கீழேந்தே இருக்கும் முருகர்.
ஆ
சுயம்பாவா
சுயம்போடியாக உள்ளவர் கீழே இருப்பான். விசேஷமாக முருகர்.
எனக்கு குழந்தை இல்லாம இருந்தது. இங்க குமாரசாமி இழுப்பாக்கம் தாண்டி குமரஞ்சேரி கோயில்ல இங்க வந்து 6 வாரம் சுத்தினேன். 6வது வாரம் வந்து அங்க வேப்ப மரம் இருக்கு, அதுல இது இது மாதிரி கட்டிட்டு கிருஷ்ணர் பொம்மை வச்சு கட்டிட்டு 2009ல 2006ல இருந்து சுத்தல நானு 2008ல சுத்தினேன்.
தொட்டில் கட்டி
இங்கே
2008 6வது வாரம் வந்து ஒரு 2 மாசம் கழிச்சு குழந்தை நின்னுது.
இப்போ கூட பண்ண இப்போ வரவங்க
நான் வேண்டிக்கினேன், வேல் வாங்கி வைக்கிறேன்னு வேண்டிக்கின்னு அபிஷேகம் கொடுக்குறேன்னு சொன்னேன்.
வாங்கி வச்சு
இவர் பெரிய ஆளா?
அவ 6-7 வயசு வரும்போது அபிஷேகம் கொடுத்து வேல் வாங்கி வச்சேன். இங்க வந்துதான் எனக்கு குழந்தையே பிறந்தது, பொன் குழந்தை மதுமிதா. ஆமா, எனக்கு ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை கொடுத்த முருகரே இவர்தான், குமாரசாமி தான். இதுவும் நிறைவேறன்ட்டு தான் வந்துன்னு இருக்கேன். எங்க பொண்ணு இப்ப +2 படிக்கிறா. இப்போ அவளுக்கு 17 வயசாகுது. நான் சொல்லி இங்க ஒரு 2-3 பேர் வந்தாங்க, அவங்களுக்கும் இங்க குழந்தை நின்னுது. அவங்களுக்கும் இதுவா இருக்கு. எனக்கு ரொம்ப எப்படின்னா இது குழந்தைக்காக ஒரு முருகர்ன்றதுனால இங்க நல்லா நிறைவேறுது. குழந்தை இல்லைன்னா கண்டிப்பா இங்க வந்தாலே குழந்தை பிறக்கும்.
நடைபெறும்.
வேற ஏதாவது உங்களுக்கு கோரிக்கை இருக்கா அரசாங்கத்துக்கிட்டயோ இல்லைன்னா ஊர் பொதுமக்கள் ஏதாவது?
பஸ் வசதி,
மேலும் மேலும் பஸ் வசதி இந்த கிராமம், ஏன்னா இது ரொம்ப இன்னரில் இருக்கிறதுனால ரோடு வசதி பண்ணி
ரோடு சரியில்லை, ரோடு மாறணும்.
மினி பஸ்
கொடுத்துருந்தா இப்போ வருவாங்க.
ரோடு வசதி
மாதிரி விட்டா வரும், ஓரளவுக்கு மக்கள் வருவாங்க.
கொஞ்சம் எல்லா வசதிகளை படுத்தினா நல்லா இருக்கு. ஜனங்கள்லாம் வந்து போவாங்க.
ரெண்டாவது கழிப்பிடம் வேணும், பொது சுகாதாரம் வேணும், குடிக்க
இல்ல இப்போ
பைக்கே வச்சுட்டு வர முடியல, பஸ் வசதி
தண்ணீர்,
பஸ் வசதி வேணும்.
அடிப்படை வசதி.
அடிப்படை வசதி இருந்தா கொஞ்சம்
பைக்கு இல்லாத பைக் இருந்தா இந்த பக்கம் வர முடியும், ஆட்டோ பஸ் வசதி வேணும்.
மினி பஸ் விடலாம்,
பஸ் வசதி கொடுத்தா மக்கள் எல்லாம் வந்து போவாங்க.
கழிப்பிடம் வேணும், கழிப்பிடத்துக்கு
இல்ல இப்போ
கோயிலுக்குன்னு வழி விடணும்னா எல்லாம் ஒத்துழைப்பு
இன்னைக்கு டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு பாருங்க.
இல்ல இப்படியும் நம்ம கோரிக்கை வைக்கலாம்.
கொடுப்பாங்க.
இப்போ திருப்பதியில பாத்தீங்கன்னா பெரிய பஸ் இருக்கு, சின்ன பஸ் மலையில ஏத்துறாங்க.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி ஒரு 4-5 மினி பஸ் விடுது.
மினி பஸ் விடலாம். நம்ம செவ்வாய்க்கிழமை போனா கொஞ்சம் அதிகமா வரும்.
அதுக்கு தகுந்த வழி வண்டி விட்டு மக்களுக்கு
2003ல எதுவும் இல்லைன்னா இப்போதான் அப்படியே பிக்கப் ஆகி இந்த ஜனங்க வராங்க
திருப்பள்ளி டு குமரஞ்சேரி, பொன்னேரி டு குமரஞ்சேரி அந்த மாதிரி மினி பஸ் விட்டா பப்ளிக் வந்து போகிறதுக்கு
நிறைய பேர். மினி பஸ்ஸு
ஆமா,
நல்லா இருக்கும்.
ரெட்டம்பேடு வரைக்கும் பஸ் வருது.
வந்து போகுது வசதியா இருக்கு. வந்து
ரெட்டம்பேடு வரைக்கும். ஆமா,
ரெட்டம்பேடு வரைக்கும் பஸ்
போனாலே மக்களுக்கு
ரெட்டம்
வருது. அங்கிருந்து வந்தா ஜனம் போகிறது நல்லா.
வண்டி இல்லை.
பொன்னேரிக்கும் இந்த ரூட்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
பொன்னேரி, தேவம்பேடு, கோளூர் இதுக்கெல்லாம் பஸ் வசதி இருக்குது.
இந்த பக்கம் ஷார்ட் இது பழவேற்காடு பக்கம் வச்சு திருப்பாளர் ஷார்ட் இந்த பக்கம்.
இது தனியா நின்று இருக்கிறதுனால குமரஞ்சேரின்ற ஒரு தனிப்பட்ட மாதிரி இருக்கிறதுனால அது பேர் கொடுத்தா
இங்கே.
ஆ.
நல்லா.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இந்த கோயிலுக்கு போய் விசிட் பண்ணி இந்த முருகரோட அருள் பெறுங்க. குறிப்பாக வந்து இங்கே இருக்கிற மக்களோட கோரிக்கை வந்து ரொம்பவே நியாயமானது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள் வந்து தக்க நடவடிக்கை எடுத்து இந்த ஊருக்கான ஒரு சிறிய ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு என்னோட வாயிலாகவும் ஒரு சின்ன கோரிக்கை வச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த ஊருக்கு வரக்கூடிய அந்த வழி பார்த்திங்கன்னா ரோடு வந்து ரொம்பவே சின்னது. ஸோ அதனால் வந்து பெரிய வாகனங்களால் வர முடியாது. அங்கே இருக்கிற மக்களே வந்து அவங்களோட ஓன் வெஹிக்கிள்ஸ், அதாவது வந்து பைக்கு, காரு அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்றாங்க. அரசாங்கத்திலேருந்து ஒரு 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 முருகருக்கு ரொம்ப உகந்த நாட்களில் செவ்வாய்க்கிழமை மற்ற நாட்களெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு பஸ்ஸை மட்டும் அரேஞ்ச் பண்ணி இந்த ஊருக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி அந்த ஊர் மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா? அதோட அனுபவத்தை வந்து என்னோட ஷேர் பண்ண கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை, until then bye, TN05 Rider.